ஒருத்தன் மூர்க்க, இன்னொருத்தன் முரணை, எப்படி ஒத்து வரும்? எடுத்த உடனே பேச்சுவார்த்தை தோல்வி பிரிஞ்சிருச்சு. அப்படியே.
இல்லை, அமெரிக்கா தரப்புல என்னென்ன நிபந்தனைகள் வைக்கப்பட்டுச்சு?
அமெரிக்கா தரப்புல நிபந்தனை என்னென்னா, ஒரு முக்கியமான 3 நிபந்தனை. செறிவூட்டக்கூடாது, ஏற்கனவே செறிவூட்டி வச்சிருக்க 400 கிலோக்கு மேலே யுரேனியத்தை கையில் கொடுத்துடணும், நம்பர் 1. நம்பர் 2 வந்து
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
இவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரே ஒரு விஷயந்தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஒத்துக்க தயாராக இருக்கோம். அதே நேரத்தில் அவங்க சொன்னது வந்து இன்டைரக்டாக சொன்னது, அதாவது அது வந்து இன்னும் ரைட்டிங்கில் வரல. இதே விஷயத்தை வந்து ஈரானை பணியை வச்சே தீரணுன்ற ஒரு சூழலில் அமெரிக்கா வந்து சூழ்நிலை கைதியாக இருக்குது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து வெறி கொண்டு அலைகிறார். இன்னைக்கு அந்த யுஎஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அந்த கப்பலுக்கு குஷ்னரும் ஸ்டீவ் விட்காஃபும் இன்னைக்கு விசிட் பண்ணுறாங்க. ஒரு பயங்கரமான ஒரு மோசமான சூழலில் அதை விசிட் பண்ண போகிறாங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் ghazali அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
Iran America இடையில அந்த போர் பதற்றம் குறித்து நம்மளே பேசியிருக்கிறோம்.
ம்
ஓமானில் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்குது.
ம்
இப்போது இந்த பேச்சுவார்த்தைகளில் பல விஷயங்கள் வெளியில் விவாதிக்கப்படுது.
ம்
அதில் ஈரான் தரப்புல சில விஷயம் உடன்பட்டதாகவும், அப்புறம் அது வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி மீண்டும் பேச்சுவார்த்தை கொண்டு வரப்படும் அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க.
ம்
இந்த பேச்சுவார்த்தை என்ன நடந்தது, குறிப்பாக இது ஓமானில் நடந்ததுக்கு என்ன காரணம்?
ம் சார், இதில் வந்து ரொம்ப முக்கியமாக இதை ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயத்தை சும்மா ஹெட்லைன் மாதிரி ஒரு பிரேக்கிங் நியூஸ் மாதிரி சொல்லிவிட்டு இதை ஆரம்பிச்சிடலாம். ட்ரம்ப் வெறி பிடிச்சி அலையிறார் அங்கே உள்நாட்டுக்குள்ளேயே. அங்கேயே வந்து அடுத்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து வெறி கொண்டு அலையிறார். இது வந்து பிரேக்கிங் நியூஸ் மாதிரி நீங்கள் பாருங்கள், முக்கியமான இடங்கள்லாம் வருது. அப்படி என்ன காரணம்? இப்போ இந்த பேச்சுவார்த்தைக்கு வருவோம். இது என்னென்னா, ஈரானை பணியை வச்சே தீரணுன்ற ஒரு சூழலில் அமெரிக்கா வந்து சூழ்நிலை கைதியாக இருக்குது. ஏற்கனவே இதை பற்றி டீட்டெயிலாம் பேசியிருக்கோம்.
ஆம்.
காரணம், இது வந்து பிரிக்ஸு கூட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டு இருக்குது. இங்கே தான் வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பூரா பேசியிருக்கோம். இது ஏன் திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா ஒரு புரிதலுக்காக.
ம். ம்.
அப்போது வெனிசுலா வந்து அடக்கியாச்சு, அது ஒரு சின்ன குட்டி நாடு, அவங்களுக்கு வந்து இராணுவ பலம் இல்லைன்னு அடக்கியாச்சு. ஈரான் அடக்க முடியல, நினச்ச அளவுக்கு வந்து ஈரான் வந்து சாதாரண இதாக இல்லை, அடக்க முடியலை.
ம்.
சரி, அப்போ வந்து நாங்கள் வந்து இதை கொண்டு வரோம் அதை கொண்டு வரோம், கலவரத்தை உள்ளே தூண்டி விட்றோம் அப்படின்னா நீ வந்து போராட்டக்காரர்கள் மேறு கை வைக்காத அப்படின்னு அமெரிக்காக்காரனுக்கு அங்கே வலிக்குது.
ம்.
வந்தாங்க. அப்புறம் உள்ளுக்குள்ளே கலவரக்காரர்கள் வந்து மாறி மாறி எல்லாம் சுட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. 20-30,000 பேருக்கு மேலே அரெஸ்ட் பண்ணாங்க, ஏகப்பட்ட பேரை தூக்கில் போட்டாங்க, என்னென்னமோ நடந்துருச்சு. நடந்தால் இவங்க என்ன நினச்சாங்க, எப்போவுமே இவங்களுக்கு ஒரு பாலிசி வச்சுருப்பாங்க. நம்பர் 1, அந்த இது ஒரு லைன் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னு வச்சுருப்பாங்க. எப்படின்னா, நம்பர் 1, இந்த நாட்டை முதல்ல உளவு பார். நம்பர் 2, இது ஏற்கு டீட்டெயில் சொல்கிறேன்னா மக்களுக்கு புரியறதுக்காக.
ம்.
ஒரு நாடு நமக்கு வந்து அடிமையாக்கணும் அப்படின்னா அந்த நாட்டை நீ வந்து உளவு பார், உளவு அனுப்பிச்சுட்டு எல்லாம் பார். நம்பர் 2, அவங்களுக்கு வந்து மேலே யாரெல்லாம் டாப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஆசை வார்த்தை காமி. நம்பர் 2. நம்பர் 3, அடங்கலையா பயமுறுத்து. நம்பர் 4, அதுக்கும் அடங்கி வரலையா அங்கே வந்து கலவரக்காரர்களை ரெடி பண்ணு. ஏன்னா அதுக்கு அடுத்த லெவல் இங்கே மக்கள் எல்லாம் இருப்பாங்கல்ல, அங்கே கலவரக்காரரை ரெடி பண்ணு.
ம்.
நம்பர் 6, அங்கே வந்து என்னெல்லாம் ஆயுதங்கள் இருக்கோ அந்த உற்பத்தி, இது முக்கியமான இடங்கள் இருக்கு இல்லையா, அவங்கள பூரா போட்டு தள்ளு. ஓகே. நம்பர் 7, அங்கே வந்து பிரச்சனை கலவரத்தை ஆரம்பிச்சிரு. நம்பர் 8, இவங்க வந்து ஹெல்ப் பண்ண போகிற மாதிரி உள்ளே போயிட்டு அடித்து பிடிச்சி அந்த தலைமையெல்லாம் போட்டு தள்ளிட்டு இவங்களுடைய பொம்மையை வந்து உட்கார வை அப்படிங்கிறது.
ம்.
இந்த ஒரு 8, 7, 8 அம்ச திட்டங்கள் எல்லா நாட்டிலையும் செல்லுபடியாச்சு.
சரி, இப்போ இந்த பேச்சுவார்த்தைகள்ல ஓமானில் நடந்தது என்ன நடந்துச்சு?
அது அடுத்த கட்டம்.
ஓமானில் இது நடந்ததுக்கு என்ன பின்னணி?
இப்போ வந்து என்ன, இப்போ அடிக்க போகிறேன் மிதிக்க போகிறேன்னு வந்த உடனே நீ அடிச்சு நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்னு இவங்களோட வலிமையெல்லாம் பார்த்துட்டு ஆஹா இது சரியில்லை, அடித்தா பிரச்சனை வந்துருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே பின்வாங்குறாங்க. அது ஈரான் மட்டும் இல்லை, ஈரானுக்கு பின்னாடி சைனா இருக்காதுலே சொல்லியாச்சு.
ம்.
இப்போது அடுத்த கட்டம், சரி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வந்து ஒரு 800 பேரை வந்து தூக்கில் போட மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே ஆஹா சூப்பர் கமேனி அருமை, நான் சொன்னதை கேட்டுக்கிட்டார் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து பாராட்டமாக பாராட்டி சரி, பேச்சுவார்த்தைக்கு வர்றோம் அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தையை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
அப்போ இவன் டிமாண்ட் அவன் டிமாண்ட், இவன் இந்த எக்ஸ்ட்ரீம் அவன் அந்த எக்ஸ்ட்ரீம் இவங்க பண்ணாங்க. அதாவது உலகத்தின் முக்கிய யோக்கியர் ஒருத்தர் இருக்காங்கல்ல, யார், துருக்கி 1ஆம் நம்பர் பச்சோந்திங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சமரசத்துக்கு நாங்கள் வந்து இடைத்தரகராக இருக்கோம் அப்படின்னு வந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்தே ஓகே 2023 அக்டோபர் 7 அங்கே ஹமாஸ் பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்தே கத்தார் வந்து முன் வந்தாங்க, அதுக்கப்புறம் ஓமான் முன் வந்தாங்க. இந்த ஈரான் பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து ஓமான் வந்து மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. சண்டை போட்டுறாதீங்க போட்டுறாதீங்க.
ம்.
போன வருஷம் 2025 ஜூனில் நடந்துச்சு இல்லையா, அப்போலேருந்து ஓமான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா அந்த ஹர்மோஸ் இருக்கு இல்லையா, அது அப்புறம் பக்கத்தில் நாடு அவங்களுக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறனால அவங்க வந்து ட்ரை பண்ணாங்க. இப்போ நெக் டு நெக் கடைசி நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஓமானுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியல, நாங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கிறோன்ட்டாங்க. இந்த பேச்சுவார்த்தை சமரசம் பண்ணுற இடத்துலேருந்து நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம்னாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, துருக்கி நாங்கள் வர்றோம்னாங்க, சவுதி அரேபியா நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்னாங்க இந்த பேச்சுவார்த்தைக்கு. ஓகே, இது பீஸ் டாக் அதுக்கு.
ம். ம்.
அப்புறம் இவங்க ஈரான் என்ன பண்ணாங்க, இந்த பேச்சுவார்த்தைக்கு துருக்கி நாங்கள் நம்பலை, ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டாங்க நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுக்கப்புறம் அப்போ எங்கே பேச்சுவார்த்தை வைக்கலாம், எனக்கு ஓமானில் வை அப்படின்னா ஓமானை கூப்பிட்டு கேட்டோன்னா ஓகே அவங்க ஈரான் வந்து ஆசைப்பட்டால் நாங்கள் வந்து பண்ண தயாராக இருக்கோம் அப்படின்னாங்க. அப்போ பேச்சுவார்த்தைக்கு யார் யார் வர்றா, அங்கே ஈரான்லேருந்து அப்பாஸ் அராக்சி அவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர், அப்புறம் அந்த இடத்துல இருந்து ஸ்டீவ் விட்காஃப், அதுக்கப்புறம் குஷ்னர், அந்த ரெண்டு பேரும்.
ம். ம். ட்ரம்ப்புடைய மருமகன்ல அதில் ஒருத்தர்.
ஆமாம், குஷ்னர் அவர்.
ம்.
அப்போது ரெண்டு பேருமே யூதர்கள், ஸ்டீவ் விட்காஃபாக இருக்கட்டும் இவங்க எல்லாம் யூதர்கள் தான்.
ம்.
ஸோ அவங்க வர்றாங்க, ஏன்னா அவங்க வந்து அமைச்சர்கள் இருக்காங்க, முக்கியமான ஆளாக இருக்காங்க, வர்றாங்க. ஓகே, இங்கே வந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போதே இழுத்துபடி அது டீட்டெயிலாக பேசியிருக்கோம். ஆனால் பேச்சுவார்த்தை இங்கே முடியாதுன்னு தெரியும். ஆனால் நாட்களை கடத்தணும். என்னென்னா அமெரிக்காவில் ட்ரம்ப்புக்கான பிரச்சனை இருக்குல்ல, எக்ஸ்ட்ரீம் பிரச்சனை, வறுமையாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும், அவங்க ஏகப்பட்ட, அதாவது இந்த இந்த 1 1 2 3 4 5 வரிசை சொல்ல முடியாது, அத்தனையுமே பிரச்சனை ட்ரம்ப்புக்கு. ஓகே, அங்கே இருக்க முடியாது. இதில் ஏதாவது இது சொல்யூஷன் வரணும் அல்லது பிரச்சனை வரணும், ஏதாவது இங்கே நடந்துக்கிட்டே இருந்தால் தான் இதை காமிச்சு காமிச்சு அங்கே வந்து டைவெர்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழலில் இங்கே பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு 500 மைல் தாண்டி அந்த கப்பலை நிறுத்திட்டு பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு வந்தால் பேச்சுவார்த்தை எடுத்த உடனே பேச்சுவார்த்தை தோல்வி.
ம்.
ஆனால் இப்போ அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எடுத்தோன்னே ஒரு மாதிரி வந்து பற்ற வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஓமான் என்ன பண்ணுறாங்க, அந்த ஓமானோட பிரைம் மினிஸ்டர், அந்த இது வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் என்ன பண்ணுறாரு வந்து, இல்லை இல்லை இது பேச்சுவார்த்தை வந்து கொஞ்சம் ஒரு ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்திருக்கு, அடுத்த ரவுண்டு பேச்சுவார்த்தையில் அவங்களும் வந்து என்ரிச் பண்ணுறதை நிறுத்துறதா சொல்லியிருக்காங்க. இவங்களும் வந்து அவங்க மேலே வந்து போட்டிருக்க அந்த சேங்ஷன் இருக்கு இல்லையா, பொருளாதார தடையை வந்து விளக்குறதா சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த பேச்சுவார்த்தை வரும்னு இவங்க ஓமான் சமாதானப்படுத்துகிறாங்க.
இல்லை இல்லை, அமெரிக்கா தரப்பில் என்னென்ன நிபந்தனைகள் வைக்கப்பட்டுச்சு?
அமெரிக்கா தரப்பில் நிபந்தனை என்னென்னா, ஒரு முக்கியமான 3 நிபந்தனை. ஓகே, நம்பர் 1 என்ரிச்மெண்ட் இருக்கு இல்லையா, யுரேனியம் என்ரிச்மெண்ட்டு சரி ஊட்டக்கூடாது.
செறிவூட்டப்பட்ட யுரேனியம்.
ஏற்கனவே செறிவூட்டி வச்சிருக்க 400 கிலோக்கு மேலே யுரேனியத்தை கையில் கொடுத்துடணும், நம்பர் 1. நம்பர் 2 வந்து மிசைல் இருக்கு இல்லையா, பலிஸ்டிக் மிசைல், அந்த மிசைல் வந்து 500 கிலோமீட்டரை தாண்டி போகிற அளவுக்கு நீங்கள் வந்து தயாரிக்கக்கூடாது.
ஏவுகணைகளை அதிகமாக பயன்படும்.
ஏவுகணையில் நம்ம க்ரூஸ் மிசைல், பேலிஸ்டிக் மிசைல், இந்த எந்த மிசைலும் இது 2000, 2500, 3000, 11,000, 12,000 கிலோமீட்டர் போகிற அளவுக்கு வச்சுருக்காங்க இவங்க.
ம்.
எல்லாமே guided missile, manoeuvrable, stealth. Okay, இது எல்லாத்தையும் டீட்டெயில் ஏற்கனவே சொல்லி நம்ம மக்களுக்கு நிறைய பேர் தெரியும்.
ம்.
ஸ்டெல்த் அப்படின்னாலே வந்து பார்த்தா தெரிஞ்சிடும். இது இருக்கு இல்லையா, என்னென்னா ஈரானோட பார்டர்லேருந்து இஸ்ரேல் 1200 கிலோமீட்டர். ஓகே, ஏமன் ஹவுத்திஸ்லேருந்து இஸ்ரேல் வந்து 2000 கிலோமீட்டர். அப்புறம் இஸ்ரேல் இது பார்டர்லேருந்து கத்தார் எடுத்திங்கன்னா I think 2200 2000 kilometre அந்த ரேஞ்சில் எல்லா ரேஞ்சிலையும் இவங்க கையில் வந்து ஏவுகணை வச்சுருக்காங்க.
ம்.
500 கிலோமீட்டருக்குள்ளே கண்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சவுதியோட ஏர்பேஸையும் அடிக்க முடியாது, கத்தார் ஏர்பேஸையும் அடிக்க முடியாது, அப்புறம் இஸ்ரேலை தொடவே முடியாது. இப்போ இவன் வந்து 500 கிலோமீட்டருக்குள்ளே தான் வைக்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஏமனில் இருக்கிற ஹவுத்திஸ் இருக்காங்கல்ல, அவங்க கையில் இருக்க ஏவுகணையை திருப்பி கொடுத்தாகணும், க்ளோஸ் பண்ணி ஆகணும். அப்போ இது வந்து முக்கியமாக நம்பர் 2 எங்களுக்கு. நம்பர் 3 என்னென்னா, இம்மீடியட்டாக உங்களோட ப்ராக்சிஸுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை அப்படியே அப்ரப்டாக வித்ட்ரா பண்ணணும். இதுக்கு பேசாமல் உங்கள் நாட்டை என் கையில் எழுதி கொடுத்துன்னு சொல்லிடலாம்ல. இது ஆமாம், இது இவங்களோட டிமாண்டு.
ஆமாம், அதுக்கு இணையானது தானே இது.
இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு, இப்போ நான் பேச்சுவார்த்தைக்கு வர்றேன். என்ரிச்மெண்ட் இனி புதுசாக என்ரிச்மெண்ட் 60%க்கு மேலே அந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட்டு அதை நாங்கள் பண்ணலை, அதுக்கு நீங்கள் வந்து செக் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறோம், எங்களோட அனுமதியோடு நாங்கள் எங்கே காமிக்கிறோம் அத்தனை பண்ணணும், உன் இஷ்டத்துக்கு உள்ளே வந்து உழப்ப முடியாது.
ம்.
ஓகே, உங்கள் ஐஏஇஏ வரட்டும், நாங்கள் இது வர்றோம், இதுக்கு வந்து கையெழுத்து போட தயாராக இருக்கோம்.
ம்.
நம்பர் 1. அந்த நாங்கள் இதை கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியே 45 வருஷமாக நீங்கள் பொருளாதார தடை வச்சிங்கள, அதை டோட்டலாக நீக்கணும்.
பொருளாதார தடை.
அதாவது இந்தந்த பொருட்களுக்கு நீக்கிட்டோம், இதில் இத்தனை பெர்சன்டேஜ் நீக்கிட்டோம், அதெல்லாம் கிடையாது.
ம்.
மொத்த பொருளாதாரத்தையும் டோட்டலாக நீக்கணும். அந்த நீங்கள் டோட்டலாக நீக்கி இந்த பக்கம் கையெழுத்து போடுங்க, நாங்கள் என்ரிச்மெண்ட் கையெழுத்து போடுறோம். மற்றபடி எங்களுடைய உள்நாட்டோட எங்கள் நாட்டோட பாதுகாப்புக்கு நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறத நீங்கள் டிக்டேட் பண்ணக்கூடாது. அப்புறம் எங்கள் ப்ராக்ஸி சொல்கிறீங்களா, எங்கள் சகோதரர், அது வந்து நாங்கள் வந்து பக்கத்தில் யாருக்கு என்ன வேணாலும் உதவி பண்ணுவோம், அதை நீங்கள் கேட்கக்கூடாது. இந்த ஒரே ஒரு விஷயந்தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஒத்துக்க தயாராக இருக்கோம்.
ம்.
அதே நேரத்தில் அவங்க சொன்னது வந்து இன்டைரக்டாக சொன்னது, அதாவது அது வந்து இன்னும் ரைட்டிங்கில் வரல. இதே விஷயத்தை வந்து இஸ்ரேலே நீங்கள் வந்து கையாளணும் என்ரிச்மெண்ட்டில். அது வந்து அவங்க அஃபிஷியலாக சொல்லலை, ஆனால் உள்ளுக்குள்ளே பேச்சுவார்த்தை இருக்குன்னு சொல்லிட்டு லேசாக கசியுது.
ரகசிய பேச்சுவார்த்தைகள் பண்ணியிருக்காங்க.
ரகசியங்கிறது நமக்கு ரகசியம் எப்படி தெரியும்? அது ஏதாவது வந்து அங்கங்கே லேசாக பேசுகிறது, லேசாக அப்படி அந்தந்த இதில் வர முடியும்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து அந்த செக் பண்ணுற இது அப்படின்னா அந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலில் பார்க்குறோம், அப்புறம் ஈரான் பத்திரிக்கை, எல்லா பத்திரிக்கையும் கலந்து கட்டி பார்க்கும்போது எவனோ ஒருத்தர் சொல்கிறான் அதில் நீங்கள் வந்து நாங்கள் என்ரிச்மெண்ட்டுக்கு நாங்கள் உடன்படுறோம், என்ரிச் பண்ண மாட்டோம்னு நான் உடன்படுறோம்.
ம். ம்.
அதே மாதிரி எங்கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்குறீங்கல்ல, அதை நாங்கள் திருப்பி கொடுக்கணுமா? கொடுக்குறோம். நாங்கள் கொடுக்குறதுக்கு முன்னாடி இஸ்ரேலுக்கு வந்து மொத்தத்துக்கு டோட்டலாகவே அணு ஆயுதம் எதுவும் இல்லைன்னு சொல்லி அவங்க கிளியர் பண்ணணும். அப்போ அவன் அணு ஆயுதம் வச்சுருப்பாங்க, நாங்கள் அணு ஆயுதம் வைக்கக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தத்தில் நீங்கள் பேசுகிற?
ம்.
அப்போ அங்கே கிளியர் பண்ணு, நாங்கள் இதை ஒத்துக்கிறோம். அப்புறம் இதை ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அது அஃபிஷியலாக அவங்க சொல்லலை, இதை வந்து பொருளாதார தடையை வந்து டோட்டலாக நீக்கு, நாங்கள் வர்றோம் அப்படின்னா என்னாகும்? மூர்க்கனும் முரடனும் ஒரு வழி போல அப்படின்னு நம்ம இதில் கேள்விப்பட்டிருப்போம்ல. அந்த வழியில் ஒருத்தன் மூர்க்கன், இன்னொருத்தன் முரடன், எப்படி ஒத்து வரும்?
ம். ம்.
ஒத்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பிரிஞ்சிருச்சு அப்படியே.
ம்.
அதுக்கப்புறம் என்னாச்சு, 2-3 நாளில் அந்த கப்பல் தள்ளி போய் நின்றுச்சுல யுஎஸ்எஸ் அப்ரஹாம், அந்த கப்பலுக்கு இன்னைக்கு அந்த மருமகனும் அந்த வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து இன்னும் அமெரிக்கா திரும்பி போகல, திரும்பி போனால் என்ன போய் சும்மா போய் என்ன செய்ய போகிறாங்க, பிஸ்கட் நீ சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கலாம். இன்றைக்கி அந்த கப்பலுக்கு போகிறாங்க. அது என்ன பண்ணுறாங்க, இந்த 2 பேரும் குஷ்னரும் ஸ்டீவ் விட்காஃபும் 2 பேரும் அந்த யுஎஸ்எஸ் அப்ரஹாம் கப்பலுக்கு விசிட் பண்ண போகிறாங்க. அமிட் வெரி ஹை டென்ஷன். அவங்க போனாங்கன்னா வந்து ராக்கெட்டை போட்டு தாக்க போகிற மாதிரி. என்னடா அப்படி அவங்க போய் தாக்கினாலும் இவங்களை அடித்து கொண்டுருவாங்கன்னு தெரியாதா? ஆமாம். என்ன செய்வாங்கன்னா அங்கே வந்து அங்கே கப்பலுக்கு போக வச்சு இவங்களே ஏதாவது வந்து ஒரு ஏவுகணை அனுப்பிச்சி விட்டு ஈரான் அனுப்பிச்சிட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க அவ்வளோ வேலையும் பார்க்கக்கூடியவங்க.
ம்.
அப்போது ஸ்டீவ் விட்காஃபும் குஷ்னரும் வந்து பலிகடா ஆக போகிறாங்களா, இல்லை போயிட்டு நான் அப்படி சந்தோஷமாக கையாட்டிட்டு திரும்பி வர போகிறாங்க தெரியாது. ஏன்னா ஈரான் சம்மந்தப்பட்டு அங்கே அடிக்கவே மாட்டாங்க, தெரியும். இவங்களை கை வச்சா மொத்த ஈரானே கொலாப்ஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் இஸ்ரேலை அடிப்பாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஏன்னா இப்போ இஸ்ரேலுன்னு சொல்லும்போது திரும்ப இஸ்ரேலுக்கு ஒரு முக்கியமான செய்தி இருக்குது, அதை அடுத்து வருவோம். ஸோ இப்போ வந்து அங்கே இன்றைக்கி அந்த யுஎஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அந்த கப்பலுக்கு குஷ்னரும் ஸ்டீவ் விட்காஃபும் இன்றைக்கி விசிட் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு பயங்கரமான ஒரு மோசமான சூழலில் அதை விசிட் பண்ண போகிறாங்களா, அது ரொம்ப பெருசாக பத்திரிக்கை பூரா பெரு ஏற்றிட்டு இருக்காங்க.
ம்.
என்னென்னா அங்கே வந்து ட்ரம்ப்போட இப்போ நிலைமை இருக்குல்ல, ஏதாவது டைவர்ட் பண்ணணும், அதுக்கு இது எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு அர்த்தம்.
ம். ம். இப்போது ஏற்கனவே முதற்கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சிருக்குது.
ம்
ஆனால் ஒரு சில முன்னேற்றங்கள் அமைஞ்ச மாதிரி ஈரான் தரப்பில் சொல்கிறாங்க. இது வந்து பின்ன நீண்ட கால நோக்கில் கூட இது வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தை அடுத்த வாரங்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்கல்ல. இப்போ அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா, இப்போ இந்த இந்த ஒப்பந்தத்தில் கையொப்பம் வாங்குறாங்க, ஈரானும் அமெரிக்கா ஒரு ஏதோ ஒரு புள்ளியில் உடன்பாடு வராங்கன்னா, இதனால் என்ன நன்மை பயக்கும்?
ம் ரொம்ப முக்கியமான விஷயம், ஈரானுக்கான வறுமை இருக்குல்ல, பயங்கர குறையும், பெரிய அளவு குறையுங்க வறுமை. ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம், ஈரானில் பயங்கர வறுமை, சோத்துக்கு வழி இல்லைங்க.
ம். ம்.
ஈரானில் ஆயுதம் இருக்குது, ஆயுதத்தையே சாப்பிட முடியும்.
ம்.
அதாவது நீங்கள் இயற்கைன்னு பார்த்தீங்கன்னா மழை இல்லை, டேமில் தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி கூட கஷ்டப்பட்டு குடிக்கிறாங்க, அவ்வளோ மோசமாக இருக்குது அங்கே.
ம்.
ஓகே, தண்ணி இல்லை, அதுக்கப்புறம் உணவு இல்லை. இம்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஒரு டாலருக்கு 14.5 லட்சம் ரியால் கொடுத்து ஒரு டாலருக்கு வாங்கணும். அப்போது வெளியில் அப்படி இந்த மாதிரி வரும்போது காய்கறி இதுலேருந்து காய்கறி விளைய வைக்கணும், தண்ணி வேணும்ல அப்படின்னு அந்த மக்கள் உண்மையிலேயே பசியால் வாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரி இந்த ஒப்பந்தம் வந்துருச்சு வச்சுக்கலேன், இப்போ பக்கத்து நாட்டிலேருந்து வரலாம் அப்படின்னா இமீடியட்டாக சவுதி அரேபியா, அங்கே சவுதி அரேபியாவில் காய்கறி கோதுமை நிறைய விளையுது. ஓகே, அது ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
கோதுமை வந்து அங்கே விளைஞ்சு அந்த மக்களுக்கு போக எக்ஸ்போர்ட் வர பண்ணுறாங்க சவுதி அரேபியா. ஓகே, ஸோ அங்கேருந்து காய்கறி கோதுமை பால் பொருள் எல்லாமே வந்து ஈரானுக்கு போகும்.
ம்.
ஓகே, யுஏயிலேருந்து இந்தியாவிலேருந்து நேரடியாக போகிறதுக்கு, ஏன்னா தடை தான் நீக்கிட்டாங்களே, அப்போ இந்தியாவிலேருந்து எக்கச்சக்கமாக வந்து ஈரானுக்கு போகும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் துருக்கியிலேருந்து நிறையா வரும். ஏன்னா ஃப்ரூட்ஸு இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் துருக்கியில், நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ம். ம்.
அதெல்லாம் வந்து அங்கே வந்து சேரும். அப்போ என்ன ஆகும்னா இந்த டாலர் இந்த விலை இருக்கு இல்லையா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு 1 லட்சம் டாலருக்கு அனுப்புகிறோம்னு வச்சுங்களேன், நம்ம என்ன ஈரானுக்கு போகும்போது அதை வந்து $60,000 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி விலை குறைப்பு செய்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அந்த மக்களுக்கு வேணும்னு சொல்லி.
ம்.
அப்போ என்னென்னா, அப்போ அந்த நாடு என்ன பண்ணும், இம்மிடியேட்டாக வந்து இது சப்சிடி கொடுப்பாங்க. ஒரு டாலருக்கு முன்னாடி கொடுத்தாங்கல்ல 7.5 லட்சம் ரியால் இருந்ததை 42,000 ரியால் மட்டும் கட்டுங்க, மிச்சம் வந்து 7 லட்சம் ரியால் வந்து நாங்கள் வந்து சப்சிடியாக கொடுக்குறோன்னு நான் கவர்மெண்ட் கொடுத்தாங்க. அது மாதிரி ஒரு 12 லட்சம் ரியால் நாங்கள் கொடுக்குறோம், நீ 3 லட்சம் ரியால் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி வந்துச்சுன்னா இம்மிடியேட்டாக வந்து பொருட்கள் வந்துடும். அப்புறம் இந்த வியாபாரிகள் இருக்காங்கல்ல, அந்த வியாபாரிகள் ஏற்கனவே நிறைய பொருட்களை இம்போர்ட் பண்ணி அதை வந்து ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் கடத்தி கொண்டு போய் விற்றாங்க, பலுச்சிஸ்தான் இதெல்லாம் கடத்தி கொண்டு போய் விற்றாங்க.
ம்.
இப்போ வந்து அந்த வியாபாரிகள்லாம் தூக்கி தூக்கில் போட்டாங்க, அது கேள்விப்பட்டிருப்பேன் நினைக்கிறேன்.
ம். ம். ஆமாம்.
இப்போ வந்து இந்த வியாபாரிகள் வந்து நமக்கு வந்து பணம் வேணுமா உயிர் வேணுமான்னு, உயிர் தான் முக்கியம். இனி வந்து கடத்தி கொண்டு போய் விற்கிறதுக்கு வந்து பயப்படுவாங்க.
ம்.
ஏன்னா எப்போ வந்து தண்டனைகள் தான் மனிதனை வந்து சல்லிப்பயலாக இருக்கிற மனிதனை வந்து கொஞ்சமாக திருத்தும் அல்லது பயமுறுத்தும்.
ம்.
ரொம்ப சிம்பிள். அவன் அப்படி தான் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி சூழலில் இம்மிடியேட்டாக அந்த வறுமை வந்து கொஞ்சம் மட்டுப்படும்.
ம். ம்.
நம்பர் 2, ஆயுதத்தை அப்புறம் பார்த்துக்குருவோம்.
ம்.
ஓகே, இப்போ அடிக்க வந்தாங்கன்னா கையில் ஆயுதம் வந்து ரகசியமாக இருக்கிறது இருந்தா செய்யும்.
ம்.
ஏற்கனவே சைனா என்ன பண்ணியிருக்கான், அணு ஆயுதத்தை ஏற்கனவே இங்கே வேறு கொடுத்து வர வச்சுருக்காங்க. இது வந்து அன்அஃபிஷியல். அது டீட்டெயில் கொடுத்தோம்னா சைனா வந்து என்னென்ன மாதிரி அணு ஆயுதம் கொடுத்துருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்ற டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. ஆனால் அது வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல்.
சரி சார். இப்போ ஈரானோடு அமெரிக்காவுடைய இந்த பேச்சுவார்த்தை இது முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? உடன்பாடு ஏற்படுவதற்கு சில வாரங்களையோ அல்லது சில மாதங்கள்லையோ இது உடன்பாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
ரெண்டு விஷயம் சொல்லலாம். முழுமையான உடன்பாடு ஏற்படாது, போரும் வராது.
எதை விட்டு கொடுத்தாலும் எதை ஈரான் விட்டு கொடுக்காது?
ஈரான் வந்து ப்ராக்சிஸுக்கு கொடுக்குறதையோ அல்லது இந்த ICBM இந்த மாதிரி இருக்கு இல்லையா, SMBM இந்த மாதிரி ஏவுகணைகள் இருக்குல்ல, அந்த ஏவுகணையை வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸை குறைக்கிறதுக்கு இது வந்து ஒத்துக்கிறாது.
ஏவுகணைகள், இது ரெண்டு விஷயத்தையும் சமரசம் பண்ணும்.
ஒத்துக்கிறாது. அப்புறம் அமெரிக்கா வந்து முழுமையான நீக்கம் இருக்கு இல்லையா, பொருளாதார தடை, அதுக்கு ஒத்துக்கிறாது.
ம்.
அதுக்கு நாங்கள் பாதி கொஞ்சம் இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து நீக்கிறோம், இதெல்லாம் நீக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும்.
ம்.
இதுக்கு இவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதனால் முழுமையான தீர்வுலாம் வராது. ஆனால் போரும் நடக்காது.
ம்.
போர் நடந்தால் எல்லாமே நாசம் முறை ரெண்டு பேருக்குமே தெரியும். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை இழு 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 இழுத்து இந்த அடுத்த கட்டம் பேச்சுவார்த்தை, இப்போ இங்கே ஒரு பேச்சுவார்த்தை, இங்கே போகிறோம் அங்கே போகிறோம்னு சொல்லிட்டு இன்னும் 2.5 வருஷம் ஓட்டுவாங்க.
ம்.
ஏன்னா அப்போ வந்து ட்ரம்ப்போட டெனூர் முடிஞ்சிடும், அங்கே ஓட்டுவாங்க.
ம்.
ஆனால் டெனூர் முடிஞ்சப்போ ட்ரம்ப் தூக்கி உள்ளே விட போகிறாங்களா என்னன்னு தெரியாது. ஏன்னா அங்கே வந்து எப்ஸ்டீன் ஃபைல் வேறு ரொம்ப பூதகரமாக நிற்கிது.
ம்.
அது போக இந்த 2 வருஷம் வந்து அங்கே எப்படி ஓட்ட முடியும்னு தெரியாது. ஏன்னா அங்கே பொருளாதாரம் வந்து அப்படியே தள்ளாடி நிற்கிது.
ம்.
இப்போ பிரிக்ஸு மாநாடு இங்கே இந்தியாவில் போட்டானே, இந்தியா வந்து ரொம்ப உண்மையிலே கேவலமான நிலைமைக்கு போயிடுச்சு. இந்தியா ஏகப்பட்டதில் கையெழுத்து போட்டு விட்டு அக்ரிகல்ச்சர் விளைபொருளுக்கு பூரா 0% போட்டு அது ஒரு தனி சப்ஜெக்ட், அதை பற்றி டீட்டெயில்டாக பேசிடலாம் ஒரு நாளைக்கு.
ம். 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 ம்.
ஓகே, அந்த மாதிரி ஒரு இது போயிடுச்சு. இப்போ சைனா வந்து அவனோட நரம்பை பிடிச்சி உருவிட்டே இருக்காங்க இன்னும்.
ம்.
ஸோ இப்படி ஒரு சூழலில் பிரிக்ஸ் வந்துச்சு, பிரிக்ஸ் கரன்சி வந்து ஓகேன்னு பண்ணிட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா வந்து இன்னும் வீழ்ச்சி அடைஞ்சிரும். அப்படி ஒரு சூழல் இருக்குது. அதனால் இது சமாதானம் வராது, ஆனால் முழுமையாக வராது. ஆனால் இதை வச்சு ரெண்டு பக்கம் இழுத்துக்கிட்டு இருப்பாங்க.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.